வணக்கம் நேயர்களே, ட்ரூத் தமிழினுடைய கனடாவுக்கான பிரத்யேக செய்தி தொகுப்புடன் இணைந்திருக்கின்றீர்கள். கடந்த 24 மணி நேரத்தில் நடந்த முக்கியமான கனேடிய செய்திகளினுடைய தொகுப்பை இந்த வீடியோவிலே பார்க்கலாம். முதலாவது விடயத்தை பார்த்தோமாக இருந்தால், லிபரல் கட்சிக்குள்ளே தற்போது மிகப்பெரிய அளவிலே ஒரு பரபரப்பான சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. அங்கே பல முக்கிய தலைகளும் கட்சி தலைமையை கைப்பற்றுவதற்கான அடுத்த போட்டியிலே குதித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் ஹவுஸ் லீடரான கரினா கிளவுடும் தன்னுடைய வேட்பு மனுவை தாக்கல் செய்திருக்கின்றார். குறிப்பாக 37 வயதான கிளவுட் தெரிவிக்கையிலே, தன்னுடைய அறிமுக வீடியோவிலே தெரிவிக்கையிலே கூறியிருக்கின்ற விடயம் என்ன அப்படி என்று சொன்னால், தற்போது லிபரல் கட்சியானது மக்களுடைய நம்பிக்கையை இழந்துவிட்டது என்றும், ஒவ்வொரு கனேடியர்களுக்காக பாடுபட்ட இந்த கட்சி மீண்டும் கனேடியர்களின் நம்பிக்கையை வென்று அதே போல கனடாவுக்கான அடுத்த கட்ட வளர்ச்சி பாதையிலே தம்முடைய கட்சியினுடைய பிரசன்னத்தை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி கட்சியையும் கனடாவையும் வளர்க்கின்ற இரட்டை இலக்கோடு இந்த தேர்தலிலே குதிப்பதாக கரினா கிளவுட் தெரிவித்திருக்கின்றார். இதேவேளை பேங்க் ஆஃப் கனடாவினுடைய கவர்னராக இருந்த மார்க் கர்னியும் இதே களத்திலே குதித்திருக்கின்ற நிலையிலே அவருக்கும் கணிசமான ஆதரவு கட்சிக்குள்ளே இருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. பல முனைகளிலே வலுவான நபர்கள் ஒரே பதவிக்காக குறிவைத்திருப்பது லிபரல் கட்சியை பெரும் பேசுபொருளாக உள்ளூர் ஊடகங்களிலே மாற்றியிருக்கின்றது. அல்பர்டாவினுடைய பிரீமியராக இருக்கின்ற டேனியல் ஸ்மித் 5 நாட்கள் வாஷிங்டன் டிசியிலே தங்கியிருப்பார் என்று தெரிய வந்திருக்கின்றது. ட்ரம்பினுடைய பதவியேற்புக்காக அவர் தற்போது அமெரிக்காவிற்கு செல்ல இருக்கின்றார். இந்த நிலையில் அங்கே 5 நாட்கள் அவர் தங்கியிருப்பார் என்று கூறப்பட்டிருக்கின்றது. 25% வரியை தற்போது கனடாவுக்கு அதிகரிக்க இருப்பதாக ட்ரம்ப் எச்சரித்திருந்த நிலையிலே அனைத்து கனடாவினுடைய மாகாணங்களும் இணைந்து அமெரிக்காவிற்கு எதிராக ஏதாவது செய்ய வேண்டும் என்று சொல்லி பேசியிருந்தார்கள். அப்போது அனைவருடைய விருப்ப தேர்வாக இருந்தது கனடாவுக்கான உரிமைகளை மீட்டெடுக்கும் பொருட்டு அமெரிக்காவிற்கு கனடா ஏற்றுமதி செய்கின்ற எண்ணெயினுடைய அளவிலே கட்டுப்பாடுகளை விதிக்க வேண்டும் என்பது அனைவருடைய விருப்ப தேர்வாக இருந்தது. ஆனால் அல்பர்டா மாகாணத்தில் இருந்துதான் அதிகமான எண்ணெய் ஏற்றுமதி செய்யப்பட்டுக் கொண்டிருக்கிற நிலையிலே அதனுடைய பிரீமியர் அதற்கு எதிர்ப்பு தெரிவித்திருந்தார். குறிப்பாக இதுவரை காலமும் அல்பர்டாவை இவர்கள் கவனத்தில் எடுக்காமல் விட்டிருந்தார்கள், போதுமான அபிவிருத்திகளை செய்யவில்லை. இப்படியெல்லாம் இருந்துவிட்டு இப்போது ஒரு பிரச்சனை என்று வருகின்ற போது அல்பர்டாவினுடைய வருமானத்தில் தான் கை வைக்கிறார்கள் என்று சொல்லி அவர் ஒரு குற்றச்சாட்டையும் வைத்திருந்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதே போல பொருளியல் அறிஞர்களுடைய கருத்தாக இருக்கிறது என்ன அப்படி என்று சொன்னால், கனடா வந்து பார்த்தமாக இருந்தால் இப்படி எண்ணெய் ஏற்றுமதியிலே கட்டுப்பாடுகளை விதிக்குமாக இருந்தால் இது ஒருபோதுமே அமெரிக்காவிற்கு பெரும் தாக்கத்தை செலுத்தாது. ஆனால் மறைமுகமாக கனடாவினுடைய ஏற்றுமதி பொருளாதாரத்திலே ஒரு பெரும் அடியை கொடுக்கும் என்கின்ற ஒரு எச்சரிக்கையும் விடுத்திருக்கிறார்களாகவே பொருளாதார அறிவில்லாமல் அரசியல் செய்பவர்கள் இப்படியான தவறான முடிவுகளை எடுக்கிறார்கள் என்கின்ற ஒரு வலுவான குற்றச்சாட்டை பலரும் வைக்கவும் தொடங்கி இருக்கின்றார்கள். எது எப்படியோ ட்ரம்ப் தரப்பினுடைய அழுத்தங்களுக்கு கனடா அடிபணியுமா இல்லையா என்பது பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்கின்றது. கனடாவின் நோவாஸ்கோட்டியா பகுதியிலே டாட்மவுத் முனிசிபல் கவுன்சிலிலே இருக்கின்ற பாடசாலை ஒன்றிலே சிறுவன் ஒருவனுக்கு கஞ்சா கிடைத்திருக்கின்றது என்று தெரிய வந்திருக்கின்றது. அந்த சிறுவன், 12 வயதான சிறுவன் கஞ்சாவை அங்கே உட்கொண்டிருக்கின்றான். அதன் பின்னர் அந்த பள்ளி போலீசாருக்கு அழைத்து அறிவிக்கவும் இல்லை, அதுபோல சிறுவனை வைத்தியசாலையில் அனுமதிக்கவும் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக சிறுவனை சாதாரணமாக பாடசாலை வேனிலேயே வீட்டுக்கு அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். இதன் காரணமாக அந்த சிறுவனுடைய தாயார் கடும் கோபமடைந்து எதிர்ப்பு நடவடிக்கைகளில் களமிறங்கி இருக்கின்றார் என்று தெரிய வந்திருக்கின்றது. குறிப்பாக இது பாடசாலை சமூகத்தினுடைய முழுவதுமான ஒரு ப்ரொஃபஷனல் நெக்லிஜென்ஸாகத்தான் பார்க்கப்படுகின்றது. மேலும் அந்த சிறுவன் உட்கொண்டிருக்கின்ற அந்த கஞ்சாவினுடைய அளவு ஒருவேளை சிறிது அதிகமாக இருந்திருந்தாலும் சிறுவனுடைய உயிருக்கே அது ஆபத்தானதாக மாறியிருக்கும் என்று கூறப்படுகின்றது. இந்த ஒரு சூழ்நிலையிலே பாதுகாப்பற்ற ஒரு சூழல் தான் பாடசாலையிலும் இருந்திருக்கின்றது. அதன் பின்னர் சிறுவனுக்கு மருத்துவ ஏற்பாடுகளும் செய்து கொடுக்கப்படவில்லை என்பது நிச்சயம் கண்டிக்கப்பட வேண்டிய ஒரு விடயமாகத்தான் பார்க்கப்படுகின்றது. தற்போது போலீசாரிடம் இது தொடர்பாக முறையிடப்பட்டு ஒரு ரிப்போர்ட் ஃபைல் ஆகி இருக்கின்றது என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. கனடாவினுடைய அல்பர்டா புரோவின்சிலே பார்த்தோமாக இருந்தால் புதிதாக ஒரு AI data centre ஒன்று வர இருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. குறிப்பாக இந்த AI டெக்னாலஜியை பொறுத்தவரையிலே தற்போது உலகை ஆட்டி படைத்துக் கொண்டிருக்கின்ற இந்த டெக்னாலஜியிலே கனடா உலக அளவிலே 14வது ரேங்கிங்கில் இருக்கின்றது என்று சொல்லப்படுகின்றது. இந்த அடிப்படையில் தான் அல்பர்டா மாகாணத்திலே ஒரு ஆர்டிபிஷியல் டேட்டா ரிசர்ச் சென்டர் ஒன்று வர இருக்கின்றது. அதற்கான டேட்டா சென்டரை அங்கே நிர்மாணிப்பதற்கான அனுமதி கொடுக்கப்பட்டு விட்டது என்று கூறப்பட்டிருக்கின்றது. இது சில தரப்புகளினுடைய எதிர்ப்புகளை சம்பாதித்திருந்தாலும் கூட சர்வதேச அளவிலே AI ரிசர்ச்சிலே கனடாவினுடைய ரேங்கிங்கை முன்னுக்கு வைத்திருப்பதற்கு இந்த முதலீடு அவசியமான ஒன்று என்று இந்த துறைசார் நிபுணர்கள் பலரும் கருத்துக்களை வெளியிட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். கனடியன் ஃபுட் இன்ஸ்பெக்ஷன் ஏஜென்சியானது 6 முட்டை உற்பத்தி மற்றும் விற்பனை நிறுவனங்களினுடைய சில குறிப்பிட்ட பட்ஜெட் ஆஃப் ப்ரொடக்ஷனை திரும்ப பெறுமாறு ஒரு அறிவித்தலை வழங்கி இருக்கின்றது. அதன் அடிப்படையிலே சால்மோனெல்லா வைரஸ் தொற்று இருக்கலாம் என்கின்ற சந்தேகத்தின் அடிப்படையிலே Golden Valley, Compliments, Foremost, IGA, No Name மற்றும் வெஸ்டர்ன் ஃபேமிலி எக்ஸ் ஆகிய நிறுவனங்களினுடைய சில ப்ரொடக்ஷன் பட்ஜெட்டை திரும்ப பெறுமாறு அறிவித்திருக்கின்றதாம். இவற்றை நுகர்வதன் காரணமாக சிறுவர்களும் கர்ப்பிணி பெண்களும் வயதானவர்களும் குறைந்த நோய் எதிர்ப்பு சக்தி இருப்பவர்களும் கடும் சிக்கலுக்கு உள்ளாவார்கள் என்பதன் காரணமாக இந்த முட்டைகள் திரும்ப பெறப்படுகிறது என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த சல்மோனெல்லா வைரஸ் பாய்சனின் காரணமாக கடுமையான காய்ச்சல், தலைவலி, வாந்தி மற்றும் அடிவயிற்று நோய், இதைவிட டயரியா ஆகியவை வரும் என்று எச்சரிக்கப்பட்டிருக்கின்றது. 15 வருடங்களாக கனடாவினுடைய போலீஸ் சேவையிலே, டொரண்டோ போலீஸ் சேவையிலே இருந்த ஒரு போலீஸ் அதிகாரி தற்போது குற்றவாளியாக அடையாளம் காணப்பட்டிருக்கின்றார். அதாவது இறந்து போன ஒரு மனிதனுடைய அறையில் இருந்த ஒரு சிறிய லாட்சியிலிருந்து $360 அவர் திருடி இருக்கின்றார் என்று தெரிய வந்திருக்கின்றது. அதாவது அந்த இறந்து போன நபரினுடைய உடைமைகளை சேகரித்துக் கொண்டிருந்த போது கிடைக்கப்பெற்ற அந்த $360 இவர் ரிப்போர்ட் செய்யவில்லை என்று தெரிய வந்திருக்கின்றது. கான்ஸ்டபிள் டேனியல் ஹேன் எனப்படுகிற 45 வயதான இந்த குறிப்பிட்ட போலீஸ் உத்தியோகத்தர் தான் தற்போது ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு முகம் கொடுத்துக் கொண்டிருக்கின்றார் என்று தெரிய வந்திருக்கின்றது. நேற்று காலை 10:30 அளவிலே 60 வயதான நபரொருவர் ஸ்னோ மொபைல் டிவைஸை பயன்படுத்தி பனிச்சறுக்கு விளையாட்டில் ஈடுபட்டுக் கொண்டிருந்த போது மரம் ஒன்றுடன் வேகமாக மோதி விபத்துக்குள்ளாகி உயிரிழந்திருக்கின்றார் என்கின்ற ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. மொன்றியல் போலீசார் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக கூறியிருக்கின்றனர். ஒன்டாரியோ நபானி பகுதியிலே போலீசார் மேற்கொண்ட துப்பாக்கிச் சூட்டிலே கடந்த வெள்ளிக்கிழமை ஒருவர் படுகாயமடைந்திருந்த நிலையிலே அது தொடர்பான மேலதிக விசாரணைகளை தற்போது ஒன்டாரியோ போலீசார் மேற்கொண்டு வருவதாக அறிவித்திருக்கின்றார்கள். விசாரணை ஒன்றிற்காக கேம்டன் ஈஸ்ட் பகுதிக்கு போலீசார் சென்றபோது போலீசாரை நோக்கி கூரிய ஆயுதத்துடன் வந்த நபர் ஒருவரை போலீசார் சுட்டிருந்தார்கள். இந்த நிலையில்தான் ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் யூனிட் ஆனது இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை துப்பாக்கிச்சூடு மேற்கொண்ட ஆபீசரிடம் செய்து கொண்டிருப்பதாக அறிவித்திருக்கின்றது. கியூபெக் பிராந்தியத்திலே ஹைவே எக்ஸிஸ் ஒன்றுக்கு அருகாமையிலே இடம்பெற்ற விபத்து ஒன்றிலே 15 வயதான சிறுவன் ஒருவன் உயிரிழந்திருக்கின்றான். குறிப்பாக இந்த விவகாரத்திலே 17 வயதான வாகன ஓட்டியை போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள். வேகமாக வந்த வாகனம் வீதியை விட்டு விலகி வீதியோரமாக சென்று கொண்டிருந்த சிறுவனை மோதி அந்த இடத்திலேயே சிறுவன் உயிரிழந்திருக்கிறார் என்று தெரிய வந்திருக்கின்றது. அதிகாலை 2:45 மணி அளவிலே போலீசாருக்கு கிடைத்த தொலைபேசி அழைப்பை தொடர்ந்து பிரம்டன் பகுதிக்கு போலீசார் சென்று மேலதிக தடயவியல் விசாரணைகளை செய்ததாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. நயாகரா போலீசார் பெண் ஒருவரையும் ஆண் ஒருவரையும் கைது செய்திருக்கின்றார்கள். குழந்தை ஒன்றை பாலியல் ரீதியாக துன்புறுத்திய குற்றச்சாட்டில் தான் 26 வயதான ஆண் ஒருவரையும் 30 வயதான பெண் ஒருவரையும் போலீசார் கைது செய்திருக்கின்றார்கள் என்று தெரிய வந்திருக்கின்றது. ஒன்டாரியோ வெலன் பகுதியிலே இருக்கின்ற வீடு ஒன்றில் வைத்து இந்த பாலியல் துன்புறுத்தல் சம்பவம் நடைபெற்றிருப்பதாக நயாகரா போலீசார் தெரிவித்திருக்கின்றனர். மேலும் அந்த குழந்தையினுடைய தனியுரிமையை கருத்தில் கொண்டு மேலதிக விவரங்கள் எதையும் வெளியிடவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. பச்சிளம் குழந்தை ஒன்று தீ விபத்தில் சிக்கி உயிரிழந்திருக்கின்ற சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. நேர்களே, சிட்டி ஈஸ்டர்ன் பகுதியில் இருக்கின்ற வீடு ஒன்றிலே கடந்த சனிக்கிழமை காலையில் தீ விபத்து ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. தீ விபத்து ஏற்பட்ட சமயத்திலே 2 அடல்ட்ஸும் 2 குழந்தைகளும் அந்த வீட்டிலே இருந்திருக்கின்றார்கள். தீக்காயங்களுடன் அவர்கள் மீட்கப்பட்டு மருத்துவமனையிலே அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில்தான் அவர்களில் 8 மாத குழந்தையானது உயிரிழந்திருக்கின்றது. மேலும் இந்த விபத்து சம்பவம் தொடர்பாக ஒருவர் தற்போது கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்று தெரிய வந்திருக்கின்றது. கைது செய்யப்பட்டவர் வெளிநபரா அல்லது காயமடைந்த 2 அடல்களில் ஒருவரா என்பது வெளிப்படுத்தப்படவில்லை. விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருவதாக கூறப்பட்டிருக்கின்றது. இத்துடன் கனடாவுக்கான இன்றைய செய்தி தொகுப்புகள் முடிவடைகிறது. நேயர்களே, இதுவரை நம்முடைய வாட்ஸ்அப் குழுவிலே இணையாத நேயர்கள் மறக்காமல் கீழே ஃபர்ஸ்ட் கமெண்டிலும் அதே போல டிஸ்கிரிப்ஷனிலும் இருக்கின்ற வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தயவு செய்து இணைவதற்கு உங்களுடைய கனேடிய தொலைபேசி இலக்கங்களை மட்டும் பயன்படுத்துமாறு அறிவுறுத்தப்படுகின்றீர்கள்.